அரங்கரும் அடியேனும். ஓம் அகத்தீசாய நம. அரங்கமுருகா நினது திருவடி சரணம். திருக்குறள் படைமாட்சி. அழிவின்றி அறை போகாதாகி வழிவந்த வன்கண் அதுவே படை. அஞ்சாத நெஞ்சமும் வஞ்சமில்லா உள்ளமும் வீர பரம்பரையில் வந்தவராகவும் அரசரிடத்து அன்பும் நாட்டுப்பற்றும் திறமையும் பெற்றவரே நல்ல படையினர் ஆவார். இத்தகையோர் பகைவரை எதிர்த்து வெற்றி காணும் ஆற்றலை அமையப் பெறுவர். சஞ்சலமில்லாத மனத்திறனும் வைராகியத்தில் பற்றும் கொண்டு நல்ல ஆக்க செயலுக்கு பாடுபடுபவன் உயர்வடைவான் என்ற ஆறுமுக பெருமானே. சத்தியமே அகத்தியம், அகத்தியனுக்கு என்றுமே ஜெயம். முற்று பெற்ற எம் ஆசானே, தூய அறிவான வடிவானவரே, எங்களது வாழ்வும் வளமும் அருளும் உமது அருட்கடாட்சத்தால் கிடைத்தது. உமது அருள் இல்லையெனில் முருகப்பெருமானை உணரவும் அவரது திருவடியை வணங்கவும் வாய்ப்பு ஏது ஐயனே உம்மடியவர்களுக்கு? அகத்தியரின் அருள் ஆறுமுகத்தில் தெரியும் என்பது உண்மையே. அகமும் புறமும் தூய்மை இருந்தால் தூயோன் ஆறுமுகன் அங்கு ஆட்சி புரிவான். அகமாசை நீக்க சும்மா இரு, புறமாசை நீக்க தர்மத்தை உகந்து செய்து கொண்டே இரு. அப்பப்பா, உண்மை ஐயனே, ஆழ்ந்து சிந்திக்க வேண்டிய கருத்து. அகத்திய பெருமானே, மாந்தர்களுக்கு தாங்கள் இன்று எதை பற்றி உபதேசிக்கப் போகிறீர்கள்? தர்மத்தை எதற்காக செய்ய வேண்டும், ஏன் செய்ய வேண்டும் என்பதே பலருக்கு புரியவில்லை. தன்னிடம் உள்ள குணக்கேடுகளினால் பல பிறவிகளில் பெற்ற சாபமும் பாவமும் நமக்கு துன்பமாக நோயாக வாட்டுகிறது என்பதை உணர வேண்டும் அல்லவா? அப்போது இப்பிறவியில் தர்மத்தை செய்யும் போதே தனது குணக்கேடுகளை ஒருவன் உணர முடியும். சினம், பொறாமை, லோபித்தனம், காமம், பொருள் பற்று போன்றவற்றில் எது எது நமக்கு எந்த அளவீட்டில் உள்ளது என உணர வேண்டும். ஐயனே, இதை எவ்வாறு அளவிட முடியும்? சினம் உள்ளது என்று உணரும் போது எத்தனை நாட்கள் தர்மம் செய்தோம், ஆரம்பத்தில் எத்தனை சதவீதம் இருந்தது, இன்று எவ்வளவு சதவீதம் குறைந்துள்ளது என கணக்கு பார்க்க வேண்டும். அதுபோலதான் ஒவ்வொன்றுக்கும். தர்மம் செய்ய செய்ய கோபம் குறைய வேண்டுமல்லவா? அப்போதுதானே பண்பு உயரும், தர்மமும் உயரும். குணக்கேடுகள் நீங்குவதற்கு குரு அருளும் அவனது புண்ணிய பலமும் மாற்றித் தரும் உணர்ந்தால். பணத்தை மட்டும் கணக்கு பார்க்கும் மனம் குணத்தை கணக்கு பார்க்க பழகுமா என்ன? பழக்கப்படுத்துங்கள். எத்தகைய தேவையற்ற குணமும் நிச்சயம் மாறும். தர்மத்தால் தனது குணக்கேடுகளை உணர்வது எவ்வாறு ஐயனே?
பிற உயிர்களுக்கு உணவு அளிக்கின்றான், தர்மத்தை மேலான நிலையாக எண்ணுகின்றான். பிற உயிரை கொன்று உண்பது பாவம் என்ற உண்மையை தனது கீழான நிலை என உணர வேண்டும். இரக்கமில்லாத குணமா நாம் பெற்றிருக்கின்றோம் என வெக்கி தலை குனியும் சமயம் உண்மையை உணர்ந்து விட்டான். தனது நெறியான சைவத்தை கடைபிடிக்க மனதளவில் தயாராகிவிட்டான் என முருகன் அக்கணமே அருள் புரிந்திடுவான். தர்மம் செய்ய பல வாய்ப்புகளை அள்ளி வழங்கிடுவான். பிற உயிர்களின் மீது இரக்கம் வந்தாலே ஈகை செயலில் மனதை ஈடுபடுத்திக் கொள்வான் என்பது உண்மை. அதனால்தான் ஈவிரக்கம் இல்லாதவன் என்பார்களே. ஆமாம், ஈகையை செய்ய வேண்டுமெனில் இரக்கம் வேண்டும். தான் செய்யும் தான தர்மத்தால் பூஜையால் தன்னுடைய ஒவ்வொரு குணக்கேட்டையும் உணர்ந்து அதை நீக்கிக் கொள்ளவும் முயற்சி செய்யவும் பாடுபட வேண்டும். இதற்குத்தான் பூஜையும் தர்மமும். தகுதியை வளர்த்து கொள்வதற்காகவே தவமும் தர்மமும். தகுதி வந்தால் நினைத்தது கைகூடும். செல்வத்தை கொண்டு புகழை சேர்க்க வேண்டும், புகழை கொண்டு செல்வத்தை சேர்க்கக்கூடாது. நல்ல மனதை பெற்றவனே சிறந்த அறிவை பெற்றிருப்பான். சொல் நயமாக இருக்க வேண்டும், நியாயமாக இருக்க வேண்டும். எதிலும் உண்மை இல்லையெனில் அநியாயமாக மாறிவிடும். குருவான ஞான பண்டிதன் திருவடியை பற்றினால் போதும். குணக்கேடுகளை உணர்த்துவதில் தாய்மையே வடிவானவன். ஆதலால் அதனை நலிந்து மெலிந்து வீழ்ந்து போக செய்திடுவார். குணத்தில் குன்றின் மேலாக நின்று ஞான வடிவாக அருள் தந்திடும் முருகப்பெருமானை போற்றுவோம். பண்புள்ளவர்களாக வாழ்வோம். அகத்தியர் வாழ்க, அகத்தியர் திருவடி வாழ்க. குருவின் அருளோடு பணிவான காலை வணக்கம்.